உங்களோட தமிழில் இப்போ நேற்று ஒரு ORIGINAL question பார்த்தோம். அதே மாதிரி இந்த சிலபஸ்க்கு சேம் மாடலில் இருக்கக்கூடிய ORIGINAL question தான் இதுவும். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி. பரி அப்படின்னா இறங்கு, பரி அப்படின்னா அபகரி. பெரு பேரு. பெரு அப்படின்னா பெரிய செயல், பேரு அப்படின்னா மதிப்பு பெரு. பொருள் வேறுபாடு அறிதல். அப்புறம் சொற்களை ஒழுங்குபடுத்துக. எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும். சொற்களை ஒழுங்குபடுத்துக உங்களுக்கு எளிமையாக தான் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சரியான தொடரை தேர்வு செய்தல். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறைகள் அன்று. தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. சொற்களை ஒழுங்குபடுத்துறது. இதெல்லாமே உங்களோட சிலபஸில் இதில் மொத்தமாக வந்திருக்கும். அது மாதிரி டெஸ்ட்டு இது வரைக்கும் தமிழில் நடக்கலை. இப்போ தான் குரூப் ஃபோர்த்தில் ஃபஸ்ட்டு டைமாக அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரீகால் பண்ணிட்டு போயிருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சனிக்கிழமை டெஸ்ட்டுக்கு. அகர வரிசைப்படுத்துதல் பண்ணிடுவீங்க. தா என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் தருதல், தல் அல்விகுதி. கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் கொடுத்தோர், கொடுத்தோர். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடுத்துக, நடத்தல். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர், பெயரச்சம் வகை அறிதல் அதில் வருது உங்களுக்கு. ஸோ அந்த கொஸ்டின் தான் இங்கே பார்க்குறோம். வருக என்ற வேர்ச்சொல் வா. வினைச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இட்டதோர் தாமரை பூ, அப்போ இடு. வாருங்கள் வா. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொழுந்து வகை துளிர், தளிர், குருத்து. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர் முதலானவை குலை வகைகள். அன்பை கொடு, கோடு போடாதே. கோடிட்ட இடங்களை நிரப்புக. வானம் 3 சுழினா, இங்கே 2 சுழினா வந்திருக்கு. வானம்னா வெடி, வானம்னா ஆகாயம். வழி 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 அப்படின்னா காற்று, வழி வழி அப்படின்னா நெறி. செக் அப்படின்னா இங்கே பாருங்க காசோலை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். கலைச்சொற்கள் மொத்தம் 15 கேள்வி கேட்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. இன்ஃபார்மன்ட் தகவலாளர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். சந்திப்பிழை இல்லாத தொடர். கடைக்கு செல்லும் பொழுது துணிப்பைகளை எடுத்துச் செல்வேன். கசதப மிக கூடிய இடம். சந்திப்பிழை. தென்னாடு விளங்குற திகழும்.
பிழை உள்ளது, அது பிழை உள்ள சொல் இது. தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழி, வானினும் ஓங்கிய வந்தமிழ் மொழி, ஊனினும் ஒளிர்வுறும் உண்டமிழ் மொழி. இதெல்லாம் சரியான வார்த்தை, அது ஒன்று தான் தவறு. கீழ்காணும் சொற்களில் பொருந்தாத சொல். சொன்னால், நவின்றால், பகர்ந்தால், இதெல்லாம் சொல்லக்கூடியது. ஆடினால் மட்டும் அது வராது. மரங்களின் பெயர் அல்லாதது நாளிகேரம், காலம், கோழி அப்படிலாம் மரம். இந்த வேரி அப்படிங்கிறது மட்டும் வராது. பொருந்தாத சொல் சுட்டி நெற்றியில, மருதம்னா வைகரை, குலை காது அணியக்கூடியது, குலை வந்து காதில் அணியக்கூடியது, குறிஞ்சி அந்த நண்பகல் அப்படிங்கிறது தான் தவறானது. நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல், எதிர்ச்சொல். நீக்குதல்னா சேர்தல். படுகர் அப்படின்னா பள்ளம் அப்படின்னா மேடு. இரவலர் அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து புரவலர். பால் கூட்டல் ஊறும் பாலூரும், பால் கூட்டல் ஊறும் பாலூரும். பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். நூலகம் அப்படிங்கிறத நூல் கூட்டல் அகம், நூலகம் பிரிக்கலாம். கூவல் அப்படின்னா வினாச்சொல். கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படிங்கிற வினாச்சொல். எழுத்து சொல்லுக்கு மட்டுமே உங்களுக்கு 25 கேள்விகள் கேட்பாங்க. பறவைகள் எங்கு பறக்கிறது, அதில் தான் அந்த வினாச்சொற்கள்லாம் இருக்குது. எழுத்து சொல்ல சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் அதில் இருக்குது. இதில் 25 மதிப்பெண்கள் கேட்பாங்க. அதுக்கு டெய்லியும் மாடலாக ஒரு 15 கொஸ்டின் இருக்குது, அதை பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு போதும். மங்கா காய்களை வாங்கினாள், வாங்கினாள் அப்படிங்கிறது எந்த வாங்கினாள் அப்படிங்கிறது இறந்த காலம். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. மூன்று காலத்தையும் உணர்த்தது. காலத்திற்கேற்ப வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலரை வந்து கொய்தாள் அப்படிங்கிறதான் மலர் கொய்தாள். உற்றார் உறவினர். சொற்களை இணைத்து வந்து புதிய சொல் உருவாக்கணும். தென்னம் கீற்று அப்படின்னு வரும், தென்னங்கீற்று. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். பேருந்து நிலையம் அருகில் பால் பருகி கொண்டிருந்தான். பாலை என்ன பண்ணுவாங்க? பருகுவாங்க. பால் பருகி கொண்டிருந்தான். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு, அம்மாவிடம் சொல். சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும்.
அந்தோ இயற்கை அழிகிறதே சரியான நிறுத்தக்குறி. அந்தோ அப்படின்னா ஆச்சரியக்குறி இங்கே ஒன்று போடணும், இங்கே ஒன்று போடணும், அதான் சரியானது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நன்னெறி குறிப்பிடுகிறது. பொருத்தமான நிறுத்தக்குறி. பிழையா நன்மொழி, எல்லாத்துக்குமே பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. மருவு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை, சோழநாடு சோநாடு, வெதர் வானிலை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்கள் அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். வரலாறு, சரித்திரம் அப்படிங்கிறதுக்கு வரலாறு. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று சொல்றது வந்து உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று சொல்றது வந்து உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை. ஐய வினா சரியான இணை. இச்செயலை செய்தது மங்கையா அல்லது மணிமேகலையா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ல கேட்கறது தான் ஐய வினா. இந்தியன் பீனல் கோட் இந்திய தண்டனை சட்டத்தின் தொகுப்பு. சம்மன் அழைப்பாணை. கிளீனர் துப்புரவாளர். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல எதிர்பாராத நல் வாய்ப்பு. ஊமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருள். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற சொல். பள்ளி புத்தகங்கள் வருவித்தார் வி வந்திருக்கு பிறவினை தொடர். கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை. யானை புக்க புலம் போல வீணாகுவது. சாலை சந்திப்பில் நுழையும் பொழுது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். சாலை சந்திப்புகளில் எவற்றிற்கு முதலிடம் தர வேண்டும்? விடைக்கேற்ற வினாவை எழுதணும். சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து ஆயுத எழுத்து. சொல்லின் இடையில் மட்டும் வரும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ஒரு விஷயத்தை கொடுத்துருவாங்க. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஒரு பேராகிராஃப். அதை வந்து புரிந்து நீங்கள் வந்து கீழே 5 கேள்வி கேட்பாங்க. அதுக்கு அதுவும் உங்களோட இதில் பொருள் உணர்ந்து எழுதுத்திறன்.
வாசித்து புரிந்து கொள்ளக்கூடிய திறன், இதில் 15 கேள்வி இருக்குது. அதில் வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்படும் வினாக்களுக்கு சரியான விடை தேர்ந்தெடுத்தல்களுக்கு 5 மார்க் கேட்பாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய அது எங்கேருந்து வரும் அப்படின்னா செய்தித்தாள், தலையங்கம், முகப்புச் சொற்கள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இவற்றை வாசித்து புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழி பொருளறிதல், இதை ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ள, இதில் ஒரு 10 மார்க் கேட்பாங்க. டோட்டலாக 15 மார்க்கு கேட்பாங்க. ஏன்னா இது பூராமே உங்களுக்கு மாடலாக இந்த கொஸ்டின்ஸை பூரா எடுத்துக்கலாம், மாடலாக கொஸ்டின்ஸை பூரா எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேராகிராஃப் வாட்சி பார்த்தீங்கன்னா இரட்டை நகரங்கள் எவை? திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாளையங்கோட்டை. கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள நகரம் பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றது. ஒருமைப்பன்மை, குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றார்கள். குழந்தைகள் அப்படின்னு வந்திருக்கு, அதனால தம்மால். குழந்தை அப்படின்னா தனது அப்படின்னு வந்திருக்கணும். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும், கோலோடு நின்றான் இரவு போலும் அப்படின்னு வந்திருக்கு, அதனால ஓமை அணி. ஒருமைப்பன்மை பிழையுள்ள தொடரை கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது. பிழையுள்ள தொடர். ஈன்று தந்தது, கொம்பு கிளை, கழித்திட மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. முகில் அப்படின்னா மேகம், சேகரம் அப்படின்னா கூட்டம், வாகு சரியாக, விண்ணம் சேதம், வெற்பு மலை, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வாரா. ஒரு ஓர் நிறைவு செய்க. அது இப்போ இங்கே உயிரெழுத்து வந்துருந்துச்சு அப்படின்னாவே ஓர் அப்படிங்கிறது தான் வரணும். உயிரெழுத்து வரலை அப்படின்னா ஒரு போட்டுக்கலாம். ஸோ அதனால் இது எளிமையாக போட்டுருவீங்க. பூக்களை பறிக்காதீர்கள், இது கட்டளை தொடர். சொற்களை மாற்றியமைத்து சரியான சேரர்களின் தலைநகர் வஞ்சி விளங்கியது. நெல், நெல்லை வந்து என்ன சொல்லுவாங்க? வயல்.
வாழை, வாழை வந்து கச்சல். வெள்ளரி, வெள்ளரி வந்து பிஞ்சு. பணம் குறும்பை. மா வடு. சொல்லிற்கேற்ற கூட்டப்பெயர்கள் புல் புற்கள். இளங்கோவடிகள் முதன் முதலாக பாடிய மலை பொதிகை மலை. குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் வந்து செங்கீரை பருவம். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. உங்களோட வற்றல் தின்றான் தொழில் ஆகுபெயர். ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். அக்ரோனமி உளவியல். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டை கேட்டால் செத்த பிணம் உயிர்த்து எழும். சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கருத்து. இது வந்து கூற்று சரி, காரணம் தவறு. சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது கொடுக்கல, வாழ்நாள் சிறை தான் கொடுத்தார் இந்த பின்ஹே. ஆனால் அந்த கூற்று வந்து சரியான கூற்று, காரணம் தான் தப்பு. குரில் நெடில் மனம் அப்படின்னா உள்ளம், மானம் அப்படின்னா பெருமைக்கேடு, வலி அப்படின்னா காற்று, வாளி அப்படின்னா கைபிடி உள்ள பாத்திரம், மரி அப்படின்னா இரத்தல், மாரி அப்படின்னா மழை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. விளக்கு அப்படின்னா இரு பொருள்னா விவரித்தல், ஒளிதரும் சாதனம். அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழலை பேசும் மொழி அழகு. அண்ணா தமிழ் நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் தமிழ் நூற்கள் உள்ளது. விளைநிலங்கள் அனைத்தும் மூடுபனியில் மூழ்கி கிடக்கின்றன. இளையான்குடி மாறநாயக்கரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியமில்லை. எனவே அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இணைப்புச் சொற்கள் உங்களுக்கு புதுசாக அதை கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா அடக்கமாக இருப்பார், ஆனால் மூடர். அறிஞர் அடக்கமாக இருப்பார், ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டினில் 100 கொஸ்டின் பார்த்தோம். அதில் சில இந்த அகர வரிசைப்படுத்து அதெல்லாம் இது பண்ணியாச்சு. இந்த சேம் உங்களோட சிலபஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே இருக்குது. இந்த ஒரு வாரம், அதாவது இதில் வந்து இந்த இலக்கணத்தில் 85 மதிப்பெண்களும் மிச்சம் இருக்கக்கூடிய திருக்குறள், 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய ஒரு 9 பாடல்கள், அப்புறம் தமிழறிஞர்கள் அந்த இதில் மட்டுமே 15 மார்க்கு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 85 மார்க்குமே நீங்கள் இலக்கணத்தை நல்லபடியாக பயிற்சி எடுத்துகிட்டு போனாலே ஒழிய அந்த 85 மார்க்கு வாங்க முடியாது. ஒரு கொஸ்டினை நீங்களாக எடுத்து திருப்பினீங்க அப்படின்னா கூட 10 நிமிஷத்தில் திருப்பிடலாம். ஸோ அதை தயவு செய்து பார்த்துட்டு போங்க. ஒரு 15 கொஸ்டின் இதே பேட்டர்னில் இருக்கும். பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சனிக்கிழமை நடக்கக்கூடிய பரீட்சை ரொம்ப எளிமையான பரீட்சையாக இருக்கும். பயிற்சி கடைசி டயத்தில் கொஸ்டின் வந்து பார்த்துட்டு போகிறது நல்லது. அதுக்கு வந்து இந்த Tamil pattalam உங்களுக்கு டெய்லியும் ஒரு ஒரு கொஸ்டின் போட்டு விட்டுருக்கு. ஸோ அதை பார்த்து பயன்பெற்றுக்குங்க. நாளைக்கு மீண்டும் பார்க்கலாம். ஸோ இந்த பாலிட்டியை மட்டும் மொத்தமாகவே ஒரே வீடியோவாகவே போடுற மாதிரி பிளானில் இருக்குது. அதையும் உங்களுக்கு காலையில் போட்டு விட்றேன், பார்த்துக்கோங்க. Thank you.